ராகி மாவு வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். அதனால ஒரு கப் மாவு, அதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். இப்போ வந்து நம்ம இதை வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்கணும். நல்லா சப்பாத்தி மாவு வந்து இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். சப்பாத்தி கடாயை வச்சு ஸோ நம்ம இந்த மாதிரி சப்பாத்தி மாதிரி நல்லா போட்டு எடுத்துக்கலாம். வச்ச அந்த ரொட்டியை வந்து சின்ன சின்ன பீஸாக நொறுக்கி மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கணும். இதை வந்து கொஞ்சம் மொர மொரப்பாக அரைச்சின்னு வந்துடலாம். வறுத்த கலக்கா கொட்டை தோலெல்லாம் நீக்கிட்டு வச்சுருக்கேன். இப்போ இதையும் கொஞ்சம் மொர மொரப்பாக அரைச்சின்னு வந்துடணும். இப்போ அரைச்ச கலக்கா கொட்டையை இதுலேயும் சேர்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு வெல்லத்தை அரைச்சின்னு வந்துடலாம். கேவரும் நம்ம கேவர் மாவில் செஞ்ச சப்பாத்தி, கலக்கா கொட்டை, வெல்லம் இந்த மூணு இதை போட்டோம். ஸோ இதை நல்லா பிசையணும். நல்லா உங்களுக்கு பிசைய பிசைய ஈரப்பதம் கொடுக்கும். இப்படி நல்லா உருண்டையாக பிடிச்சிட்டா ஸோ நம்ம ஹெல்த்தியான ragi recipe ready. Thank you friends. Subscribe my channel.